சென்னையில் பார்க்குறப்ப நான் நிறைய ஓவர் வெயிட், obesity இருக்கிறவங்கள தான் நான் நிறைய பேரை பார்க்குறேன். ஸோ அப்போ எப்படி நம்ம இந்த obesity, இந்த குண்டுலேருந்து எப்படி தப்பிக்கிறது? ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? நீங்கள் சொல்லுங்கள். அழகாக சாரி கட்டிட்டு வந்திருக்கீங்க. ஆ, எக்ஸசைஸ் பண்ணணும். நீ ஹெல்த்தி ஃபுட்டாக சாப்பிட்ணும். ஆனால் நான் என்ன தெரியுமா சொல்வேன், ஃபஸ்ட்டு வெயிட் ஏறாமல் இருக்கணும். வெயிட் ஏறுனீங்கன்னா தான் அதை எப்படி இறங்குறதுன்ற பிரச்சனை வரும். ஸோ நார்மலாக ஒரு பொண்ணு இருக்காங்க, இல்லை ஒரு பொண்ணு இருக்காங்கன்னா அவங்களுடைய வெயிட்டு பிஃபோர் மேரேஜ் என்ன இருக்கலாம், எவ்வளோ இருக்கலாம்? பிஃபோர் மேரேஜ் ஒரு நார்மல் பர்சன் வெயிட்டு 50 kilo, 50 kg Taj Mahal 50 தான் இருக்கணும். 50யை தாண்டி 60, அதை தாண்டி எப்போ போகலான்னா only after marriage, pregnancy, delivery, அவங்க தான் அதில் அலௌடு. ஒரு பெண்மணி ஒரு 40+ அவங்க வந்து லெஸ் தென் 70, 70க்கு மேலே போகக்கூடாது, 70க்கு கீழே தான் இருக்கணும். ஸோ இது வந்து நான் சொல்கிறது ஒரு ஜென்ரல் எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு லைன். ஸோ உங்கள் வெயிட்டு மேக்ஸிமம் 50 ப்ளஸில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஆஃப்டர் மேரேஜ் இல்லை உங்கள் மதர் இருக்காங்கன்னா மதர் வந்து 70யை விட அதிகமாகாமல் பார்த்துக்கோங்க. இது லேடிஸ்க்கு. ஜென்ஸ்க்கு எப்பயுமே weight 70 to 80 is ideal weight ஜென்ஸுக்கு. So if you are younger 60 kgயே போதும். காலேஜில் படிக்கிற காலத்துலலாம் 60 kg போதும். அதுக்கப்புறம் வந்து 75, 70 to 80 is a healthy weight. So அப்போ குண்டாகாமல் இருக்கணும்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு வெயிட் ஏறாமல் பார்த்துக்கணும், அதுதான் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது என்னன்னா, நிறைய பேர் வரும்போது என்னம்மா இது, போன வருஷம் வந்தப்போ 80 கிலோ இருந்திருக்க, இந்த வருஷம் பார்த்தா 90 கிலோ இருக்கு அப்படின்னா அது எப்படி வெயிட் ஏறிச்சுனே தெரில மேடம் அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம உடம்பு நமக்கு வெயிட் ஏறுதுன்னா உடனே நம்ம கண்டுபிடிச்சிடணும். அப்போ தான் ஆரம்ப கட்டத்திலேயே வெயிட் ஏறும்போது கண்டுபிடிக்கும் போது தான் நம்மளால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்போ என்ன பண்ணணும்? எல்லாரும் கட்டாயமாக என்ன பண்ணணும்? காலையில் பல்லு விளக்குற மாதிரி வெயிட் பார்க்கணும். வெயிட் பார்க்குற மிஷினில் தான் காலையில் ஃபஸ்ட்டு குட் மார்னிங் சொல்லணும். அந்த மிஷினுக்கு தான் குட் மார்னிங் சொல்லணும். இந்த வெயிட்டுன்ற விஷயம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஹெல்த் சைடில் ப்ரிவென்டிவ் மெடிசன், அதாவது வருமுன் காப்போம். அதுக்கு முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்று என்ன அப்படின்னா, எடையை அளவாக வைத்துக் கொள்ளுதல். அதுதான் வருமுன் காப்போம்.
Hello, testing.
எனக்கு வந்து கொலஸ்ட்ரால் வரக்கூடாது, எனக்கு பிபி வரக்கூடாது, எனக்கு சுகர் வரக்கூடாது, எனக்கு மூட்டு வலி வரக்கூடாது. இது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு வழி இருக்கு. என்ன வழி? வெயிட் ஏறாமல் இருக்கிறதுக்கு. நம்மளோட எலும்பு மேலே ஒரு 50 கிலோ 60 கிலோ வைக்கலாம்னா நம்ம அது மேலே 80 கிலோ தூக்கி வச்சா என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக எலும்பு தேய ஆரம்பிச்சிடும். ஸோ இன்னைக்கு முக்கியமான ஒரு ஹெல்த் டிப்பாக இதை எடுத்துகிட்டு போங்க, வெயிட்டு ஏறாமல் இருக்கிறது.